G Tamil, இது உண்மையின் குரல். ஸ்ரீ சுயம்பு சின்னம்மா ஓம் சக்தி ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு பால்குடம் ஊர்வலம். ஆயிரம் பெண்கள் பால்குடம் எடுத்து சென்று அம்மனுக்கு பால் அபிஷேகம். திருவள்ளுவர் மாவட்டம் ஆர்கேபேட்டை ஒன்றியம் பைவலசா பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கட்டாரிக்குப்பம் கிராமத்தில் ஸ்ரீ சுயம்பு சின்னம்மா ஓம் சக்தி எழுந்தருளி உள்ளனர். சின்னம்மா ஓம் சக்தி அம்மனுக்கு இரண்டாம் ஆண்டு பால்குட ஊர்வலம். ஸ்ரீ சுயம்பு சின்னம்மா ஓம் சக்தி ஆலயத்தில் ஆயிரம் பெண்கள் ஒன்றிணைந்து சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு முனீஸ்வரன் கோவிலில் துவங்கி கட்டாரிக்குப்பம் கிராம தெருக்களின் வழியாக ஊர்வலமாக மேளதாள இசையுடன் ஊர்வலமாக சென்று கட்டாரிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சுயம்பு சின்னம்மா ஓம் சக்தி ஆலயத்தில் உள்ள அம்மனுக்கு ஆயிரத்தி ஒரு குடம் பால் அபிஷேகம் செய்து பின்பு அம்மனுக்கு அலங்காரம் செய்து படையலிட்டு பக்தர்கள் சுயம்பு ஸ்ரீ சின்னம்மா ஓம் சக்தியை வழிபட்டனர். இதற்கு உண்டான ஏற்பாடுகள் ஸ்ரீ சக்தி சின்னம்மா ஏற்பாடு செய்திருந்தார். இதில் திருவள்ளுவர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சார்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பாலபிஷேகம் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு அடுத்த வருடம் சித்ரா பௌர்ணமி அன்று சுயம்பு ஸ்ரீ சின்னம்மா ஓம் சக்திக்கு மாலை அணிவித்து வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.